நம்மளுடைய channel M D doctor Praveen Raj sir தான் நடத்திட்டு வராங்க MagilMathi maruvaalvu maiyam. இதில் நீங்கள் ஜாயின் ஆகி உங்களை நீங்கள் க்யூர் ஆக்கி சூப்பராக உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக வாழலாம்.
எல்லாருக்கும் இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். All info all Praveen அன்பு தம்பி ஒரு அழகான ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு. டெய்லி அவர் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி ஒரு ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நிறைய விஷயங்களை வந்து அவருடைய முயற்சியில், தனிப்பட்ட முயற்சியில் ரொம்ப அழகாக பண்ணிட்டு வர்றாரு. அவருடைய சேனலுடைய விஷயங்கள் எல்லாமே. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர் முயற்சியில் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய லெவலில் உங்களுடைய நீங்களும் உங்களுடைய சேனலும் வெற்றி பெறத்துக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் பிரான் தம்பி அவருடைய வாழ்க்கையில் வளர்கிறதுக்கான இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள் தம்பி, நீங்கள் ஜெயிக்கணும், நல்லபடியாக வாங்க.
நிறைய ஒய்ஃபுக்கு என்ன சொல்கிறாங்க, பவுடர் மருந்து இருக்கா மேம், டேப்லெட் மருந்து இருக்கா, அதை மிக்ஸ் பண்ணி கணவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா அவங்க க்யூர் ஆயிடுவாங்களா மேம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி மாத்திரைகள் பவுடர்கள்னால குணமாகறாங்கன்னு எனக்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட இருக்கிற ஒரு தீர்வு இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். Welcome to my YouTube channel all info all Praveen. Okay guys, நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் நான் சொல்ல போகிறேன்னா, நிறைய கணவர்மார்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஒய்ஃப் அடிக்கிறாங்க. நிறைய அப்பாக்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பிள்ளைங்களை அடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது மேம்? ட்ரிங்க்ஸ் பழத்து பழக்கத்திற்கு என்னதான் மேம் தீர்வு? ஏன்னா நிறைய நியூஸ் பேப்பர் நம்ம எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரை நம்ம ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன வர்றது? கு குடிபோதையால் பிரச்சனை, குடிபோதையால் ஃபேமிலி ப்ராப்ளம், குடிபோதையால் நிறையா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அடிக்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி நியூஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கெல்லாம் என்ன தீர்வு மேம் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய ஒய்ஃபுக்கு என்ன சொல்கிறாங்க, பவுடர் மருந்து இருக்கா மேம், டேப்லெட் மருந்து இருக்கா, அதை மிக்ஸ் பண்ணி கணவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா அவங்க க்யூர் ஆயிடுவாங்களா மேம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி மாத்திரைகள் பவுடர்கள்னால குணமாகறாங்கன்னு எனக்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட இருக்கிற ஒரு தீர்வு இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் என்னென்னா, எங்களோட வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரை பாருங்கள். அப்போ தான் நான் என்ன உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன் அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே கைஸ், இந்த மருந்துங்க மாத்திரை பற்றி எனக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்து அவங்க குணமாகறாங்கன்னு தெரியல. என்கிட்ட இருக்க தீர்வு என்னன்னா, kudi bothai maruvaalvu maiyam அந்த மாதிரி சென்டரில் ஜாயின் ஆகி ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் ஆனவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதை நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். இதனால வந்து அவங்க ஃபேமிலி கூட நல்லபடியாக ரன் நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேமிலியை. இதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அவங்க வந்து அவங்க ஃபேமிலியை சூப்பராக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவங்க குடி போதையை மறந்து டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சூப்பராக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ஒரு தீர்வுனா, குடிபோதை மறுவாழ்வு மையத்துலேருந்து சேர்ந்து அவங்க ரெக்கவரி ஆகி அவங்க ஃபேமிலியை நல்லா நடத்துகிறாங்க. இதுதான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச தீர்வு. அது ஓகே மேம், நீங்கள் குடிபோதை மறுவாழ்வு மையம் சொல்கிறீங்க, அது எந்த மையம் மேம் நாங்கள் சேருது, எது மேம் பெஸ்ட்டாக இருக்கும்? எந்த ஒய்ஃபோ குழந்தைங்களோ கவலைப்படவே வேணாம். அவங்க அப்பாங்க அவங்க அப்பாங்க மிஸ் பண்ணுவாங்க, ரொம்ப பேர் வந்து இப்படிலாம் இருக்கிறாங்களே மிஸ் பண்ணுவாங்க. ஒய்ஃபுங்க வந்து கணவங்க நல்ல குணமாகி வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியான லைஃப் கிடைக்கும், அவங்க ஃபேமிலி எவ்வளோ திரும்ப கிடைக்கும். அதனால வந்து நீங்கள் சீக்கிரமாக எங்களோட சாரை நம்பி ஒரு ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு MagilMathi maruvaalvu maiyam நடத்திட்டு வராங்க. நம்மளோட channel M D sir doctor PraWIN Raj sir தான் MagilMathi maruvaalvu maiyam நடத்திட்டு வராங்க. இதை நீங்கள் நம்பி எங்களோட சேனல் எவ்வளோ வியூவர்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க. உங்கள் வீட்லையோ உங்கள் ஃபேமிலிலேயோ உங்கள் நைபர்ஸ்லையோ யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எங்களோட சேனல் எம்டி சார் நடத்திட்டு வர டாக்டர் PraWIN Raj sir நடத்திட்டு வர MagilMathi maruvaalvu மையத்தில் சேர்ந்து உங்களோட ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்களோ அதை க்யூர் பண்ணி உங்கள் ஃபேமிலியை சந்தோஷமாக நடத்த உங்க நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நம்பி தாராளமாக வந்து க்யூர் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேருக்கு எங்கள் சார் வந்து ரொம்ப உதவி பண்ணுறாங்க. அதனால வந்து நீங்கள் ஃபீஸை பற்றி ரொம்ப நீங்கள் பயப்படவே வேணாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப மற்ற சென்டர் நீங்கள் கம்பேர் பண்ண மீது எங்களோட சென்டரில் வந்து ரொம்ப கம்மியான செலவுலேயே நீங்கள் க்யூர் பண்ணிக்கிட்டு உங்களை ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கலாம். நம்மளுடைய channel M D doctor PraWIN Raj sir தான் நடத்திட்டு வராங்க MagilMathi maruvaalvu maiyam. இதில் நீங்கள் ஜாயின் ஆகி உங்களை நீங்கள் க்யூர் ஆக்கி சூப்பராக உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக வாழலாம். ஸோ நம்ம சென்டரில் பார்த்தோம்னா குடிபோதையால் வரக்கூடிய மனநிலை பிரச்சனை, குடிபோதையிலேருந்து வெளிவரதுக்கான ஆலோசனையும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து எங்களோட மையத்தில் வந்து நீங்கள் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு மேம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. எங்களுடைய sir M D doctor PraWIN Raj sir வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் வந்து மற்ற மறுவாழ்வு மையத்தை கம்பேர் பண்ணும்போது எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியான செலவுலேயே நீங்கள் க்யூர் ப க்யூர் ஆகிட்டு போகலாம். நீங்கள் வந்து அவங்க தங்குறக்கு இடமோ, அப்புறம் சாப்பாடு வசதிகள், அப்புறம் இன்ஜெக்ஷன், மெடிசின் அதெல்லாம் வந்து குறைவான செலவுலேயே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களை நல்லபடியாக க்யூர் ஆக்குவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் என்ன யோசிக்கிறீங்க எனக்கு தெரியுது. என்னன்னா, எப்படிங்க மேம் இதில் சேர்றது அப்படி தானே? அதுக்கு நீங்கள் வரியே பண்ணிக்க வேணாம். எங்களோட சேனலில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் மகிழ்மதி மறுவாழ்வு மையத்தோட காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு உங்கள் ஃபேமிலியில் யாரும் இந்த மாதிரி குடிபோதையில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள க்யூர் பண்ணி ஜாயின் பண்ணி க்யூர் பண்ணுறவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஓகே கைஸ், இன்னொரு சூப்பரான உங்களுக்கு பயனுள்ளதான உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ் நைபர்ஸ் எல்லாத்துக்கும் பயனுள்ளதான கண்டென்ட்டை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். இப்படிக்கு உங்களோட Vijay Rofi. Okay guys, bye.